Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram. பொதுவாகவே நிறைய பிள்ளைங்க காணாமல் போயிடுறாங்க, இதை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை கோபுரத்தை நிறைய பெற்றோர்கள் அணுகுறாங்க. அதில் நிறைய சக்ஸஸ் பண்ணுறார் அப்பா. அந்த சக்ஸஸ் எல்லாம் நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூட வாழ்ந்த ஒரு பிள்ளை, கணவரோ மனைவியோ அல்லது பெற்ற பிள்ளைங்களோ காணாமல் போயிட்டா அதனுடைய மன உளைச்சல் தாங்கவே முடியாது. வளர்த்த பிள்ளை பொண்ணோ அல்லது பையனோ காணாமல் போயிட்டாங்கனாக்கா அவங்க யார் கூட போனாங்க, யாரை விரும்பினாங்க, யாரு கூட ஒரு பக்கம் பக்கத்தில் அக்கத்தில் நண்பர்கள் சொந்தங்களில் இடையில ஒரு அவமானம், ஒரு பக்கம் அவங்க உயிரை பற்றிய பயம், இதெல்லாம் இல்லாமல் இதனுடைய என்ன கதை, என்ன ஆகும், போலீஸ் ஸ்டேஷன் போகிறதா அல்லது எங்கே போய் தேடுறது? அப்பா இந்த பிரார்த்தனையை கேளுங்க.
ஓம் சார், Om Sai Ram.
சாய்ப்பா
என்னம்மா, யாரு, என்னாச்சு?
அப்பா
என்னம்மா
மூணு பிள்ளையும் தாய் நேற்று காணும்பா.
என்னம்மா?
மூணு பிள்ளைகளையும் காணும்பா, என் மகளையும் காணும்பா. எங்க போனாங்க ஏது போனாங்க, இது வரைக்கும் போன் போயிட்டே இருக்கு, போய் எடுக்க மாட்டேங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருப்பி வந்துடுவாங்க, உடனே வருவாங்க, இம்மீடியட்டா வருவாங்க, கவலைப்படாதீங்க. அது ஒரு விஷயமே கிடையாது. அதுக்கு அழாதீங்க, அழாதீங்க. வந்துடுவாங்க, இங்கே தான் இருக்காங்க, பக்கத்துல தான் இருக்காங்க, வந்துடுவாங்க.
சரிப்பா
கவலைப்படாதீங்க, வந்துடுவாங்க, இமீடியட்டா வருவாங்க. அழாதீங்க, அழாதீங்க, அழாதீங்க.
சரிப்பா. போன் எடுத்து நான் இங்க இருக்கேன்னு சொன்னா கூட போதும்ப்பா எனக்கு.
சரி, வருவாங்க, பேசுவாங்க, பழையபடி உங்களோட இருப்பாங்க. ஒரு வருத்தமே இல்லை, கவலைப்படாதீங்க. ஒரு பிரச்சனை ஆகாது, வந்துடுவாங்க.
சரிப்பா சரிப்பா
நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஒரு பிரச்சனை இல்லாம நல்லா இருப்பாங்க, மறுபடியும் வருவாங்க, கவலைப்படாதீங்க.
சரிப்பா.
சரி சரி சரி
சரி சாய்ராம்.
சரி.
99% அப்பா சக்ஸஸ் பண்ணுறார், அதுதான் சொல்லணும். திடீர்னு இங்கே அசென்ச்சரில் வேலை செஞ்ச பையன், அவன் இஸ்லாமிய பையன், அவன் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் எல்லா ஸ்லோகங்களையும் ஒரு பிராமணனை விட அதிகமாக தெரிஞ்சு வச்சிருந்து அழகாக பாடி அழகான ஒரு சாய் பக்தன் நம்ம கோயிலில் வந்து பாடுவான். திடீர்னு காணாமல் போயிட்டான். மத்தியான நேரத்தில் லஞ்ச் டைமில் காணாமல் போயிட்டான். திரும்பி நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். ஒரு 2 வாரம் தொடர்ச்சியாக பிரார்த்தனை பண்ணோம். அது மூலமாக வந்து அவன் ஷிரடி போயிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் அப்பா கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்து நேராக வந்து நம்ம கோயிலுக்கு வந்தான். அவங்க எல்லாருமே அசஞ்சர்லேருந்தும் சரி, அந்த மேனேஜர்ஸு, அந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸு, அவங்க அப்பா அம்மா எல்லாமே நம்மளை தான் தேடி வந்தாங்க. இங்கே தான் பாட்டு பாடுவான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவன் இங்கே வந்தான். வந்து என்னடா தம்பின்னா, நான் வந்து அப்பா கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு நான் டிக்கெட் இல்லாமல் செல்ஃபோனை வச்சுட்டு போயிட்டான், டேபிள்லேயே பர்ஸை வச்சுட்டு போயிட்டான். வித்தவுட்டில் போயிட்டு வித்தவுட்டில் வந்திருக்கான். அந்த பாபா மிராக்கல் பண்ணியிருக்கிறார். சாப்பாடு அங்கேயே கிடச்சிது, எல்லாமே கிடச்சிது, போகிற வழியில் எல்லாரும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் இவ்வளோ பெரிய படித்த பையன், இவ்வளோ அறிவாளி, எல்லா பாஷையும் தெரிஞ்சவன், தெலுங்கு, தமிழ், இங்கிலீஷு எல்லாம் தெரிஞ்சவன், ஹிந்தி எல்லாம் தெரிஞ்சவன். அவன் போயிட்டு இப்படி பண்ணிட்டு வந்தான். அது கடவுள் சித்தம், நம்ம என்ன சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரி 4 வருஷமாக வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு பிள்ளைய அனுப்பிச்சு, அந்த புள்ள வந்து தகவலே தெரில, படிக்க அனுப்பிச்ச பிள்ளைய காணோம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா, அவங்க டாக்டர்ஸ் எல்லாமே, அந்த பிள்ளையும் டாக்டர் படிக்க தான் போனான். போயிட்டு காணோம்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு படி இறங்குறதுக்கு முன்னாடியே அந்த பிள்ளையோடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் பேசி வருவான்னு சொல்லிட்டு அதே மாதிரி வரவழைச்சி கொடுத்து அடுத்த வாரமே இங்கே வந்து நேராக நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து எல்லாருமே குடும்பத்தோடு வந்து பாபா கிட்ட நன்றி சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அப்பா கொடுத்தார், சாயப்பா கொடுத்தார். எதுவுமே இந்த சாய்ராம்ஜி அப்பா கிட்ட இல்லை. சாய்ராம்ஜி அப்பா ஒரு சுவிட்ச் மாதிரி தான், போட்டால் எரியும், அவ்வளோதான். இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணால் அவர்கிட்ட சொல்லிவிடுவோம், அவர் செஞ்சு கொடுப்பார். செய்யறதெல்லாம் அவர் தானே. பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற நம்ம சாய் சொந்தங்கள் எல்லாருமே மனமுருகி பண்ணுறாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க. அதனால தான் அந்த பிள்ளைங்களுடைய காதுகளுக்கு இது போயிடுச்சுன்னா உடனே அது சக்ஸஸாக பண்ணித்தரார் அப்பா. அந்த பிள்ளைங்களுடைய காது மூலமாக அப்பா கேட்குறாரு. அதுதான் சொல்லணும். அதனால் இந்த பிரார்த்தனையை பாருங்களேன். இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் தான் இது. இந்த மாதிரி நிறைய சக்ஸஸ் பண்ணுறாரு அப்பா, நிறைய சக்ஸஸ் பண்ணுறாரு. ஏன்னா உலகத்தில் எல்லா இடத்துலையும் அவர் காதை வச்சுன்னுக்கிறார். உலகத்தில் எல்லா இடத்துலையும் அவர் கையை வச்சு சரி பண்ணுறார். யாரெல்லாம் வந்து அழுகிறாங்களோ அவங்க பிள்ளைங்களை அழுறத அவர் பார்க்கவே மாட்டார், கேட்கவே மாட்டார். கேட்கறதுக்கு பிடிக்காது அவருக்கு. அதனால் கையை வச்சு துடைப்பார். கை வச்சு கண் துடைக்கிறதுக்கு அவர் கை நீண்டு வரும், சமாதியிலிருந்து நீண்டு வரும்.
அதுதான் இந்த வழித்துணை சாயப்பானுடைய அந்த பிரார்த்தனை கோபுரத்தினுடைய சக்தி. இந்த சமாதி அந்த மாதிரி ஒரு பேசுகின்ற சமாதி, பேசுகின்ற பெருமாள், கையை நீட்டி காக்கக்கூடிய நம்முடைய வழித்துணை சாயப்பா வருவார், வருவார்.
ஓம் சார். அம்மா
அப்பா பேசிட்டாங்கப்பா, ஃபோனில் பேசிட்டாங்கப்பா.
சொல்லுமா. நான் சொன்னேன்ல, அப்பா சொன்னார்ல உனக்கு.
ஆமாப்பா, எங்கே இருக்காங்கன்னு தெரியலப்பா, நான் ஃபோனில் பேசிட்டாங்கப்பா.
கவலை. வருவாங்க, அதே மாதிரி வருவாங்க, பேசுன மாதிரி வருவாங்க, கவலைப்படாத.
ரொம்ப நன்றிப்பா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓம் சார், ஓம் சார்,
சாய்ராம்ப்பா, சாய்ராம்ப்பா.
ஓம் சார். சாய்ராம், சாய்ராம்.
இந்த சக்ஸஸை நீங்கள் உணருங்க. அதே மாதிரி நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ முடியுன்றத ஒரு நம்பிக்கையை வைங்க. கண்டிப்பாக வாழ முடியும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. கண்டிப்பாக இதை கேளுங்க. கண்டிப்பாக இந்த பிரார்த்தனை கேட்டு நம்பிக்கையோடு வாழுங்க. அப்பா மேலே நம்பிக்கை வைங்க. எல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும். Om Sai Ram.